அம்பாள் வந்து ரொம்ப அமைதியா ஒரு குழந்தை மாதிரி சொன்னாளா, இல்லப்பா அவன் என் காலை புடிச்சானா, புடிச்ச உடனேயே சரி அவனுக்கு ஏதாவது கருணை காட்டணுமேன்னு நினைச்சேன், அவன் பிறவியே எங்க அண்ணன் கையால் மாள வேண்டும் என்பது தானே, அதனால அவனுக்கு அதை சொல்லிவிட்டு வந்து விடலாமேங்கிற ஒரு சின்ன கருணையை தான் காட்டினேன், ஏன் இப்படி எல்லாரும் என் மேல கோச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாளாம். எவ்வளவு அழகா சொன்னா பாருங்க அந்த அம்பிகை. பக்தன் இல்ல பகைவன், அவன் கொஞ்சம் அந்த காலை பிடிச்சி, அதுவும் எதுக்காக பிடிச்சான், வணங்குறதுக்காக கூட பிடிக்கல, அடிச்சு கொல்றதுக்காக பிடிச்சான். அப்படி பிடிச்ச காலை கூட ஏதோ அடைக்கலமாக பிடித்து விட்டானே என்று நம்பி அவனுடைய பிறவி பெருங்கடலை அடைவதற்கு இவள் வழிகாட்டினால் நமக்கெல்லாம் எவ்வளவு காட்டுவாள். அவள் திருவடியை காட்டிக்கொண்டுதான் நிற்கிறாள், ஆனால் பிடிப்பதற்குத்தான் நாம் தயாராக இல்லை. அவள் கோமலம் போன்றவள், காரு